இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களை குறிப்பாக அமாவாசை பௌர்ணமிகளில் வழிபாடு செய்வது ஏன் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடலில் அலைகள் வழக்கத்துக்கு மாறாக அதிக அளவில் ஆர்ப்பரிக்கும் தன்மை உண்டு. பூமி சந்திரன் அதன் சுழற்சியினால் ஏற்படும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சந்திரனின் சக்தி ஈர்ப்பு காரணமாக கடலில் அலைகள் அதிக அளவில் வழக்கத்துக்கு மாறாக மேலே எழும்புகிறது. அதே போல மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குறிப்பாக அதிக அளவு இந்த நாட்களில் மனநலம் பாதிப்பு அடைகின்றனர். நீங்கள் தியானம் செய்பவராக இருந்தால் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் தியானம் செய்தால் தியான தன்மை இயற்கையின் உதவியால் இயல்பாக அதிகரிக்கும். நம் தன்மை எத்தகையதாக இருக்கின்றதோ அதை இந்த குறிப்பிட்ட அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இயற்கை வெகு இயல்பாக அதிகரிக்கும். இதன் காரணமாக தான் தியானம் செய்பவர்களுக்கு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அதிக அளவு தியானம் செய்ய பரிந்துரைக்கப்படுகின்றார்கள். கோவில்களிலும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் முக்கிய வழிபாட்டு தினங்களாக நம் கலாச்சாரத்தில் தொன்று தொட்டு நடைமுறையில் உள்ளது. ஜீவ சமாதிகளில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் மற்ற நாட்களை விட அதிக அளவில் அதிர்வை வெளிப்படுத்தும். ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைய விரும்புபவர்கள் குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அதிக அளவு வெளிப்படும் அதிர்வை உள்வாங்கும் முகமாக அன்றைய தினங்களில் ஜீவ சமாதியான இடங்களில் வழிபாடு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஜீவ சமாதி அடைந்த இடத்தில் முக்கியமாக தியானம் செய்தால் முன்னோர் பல ஆன்மீகவாதிகளுக்கு ஜீவ சமாதியான சித்தர்கள் நேரில் காட்சி அளித்துள்ளனர். அதுபோல் காட்சி அளிக்க வாய்ப்புள்ளது. பொதுவாக ஜீவ சமாதியில் இருக்கும் ஆன்மீக நபர் உடல் அளவில் இறந்த போதும் உடல் தாங்கிய நிலையில் சூட்சம அளவில் அங்கேயே செயல்படுவார். ஜீவ சமாதி ஆனவரை பின்பற்றுபவர்கள் அங்கே தியானம் செய்து ஆன்மீகத்தில் முன்னேற்றம் காண வருவோர். மேலும் பொதுமக்கள் பலருக்கு சூட்சம நிலையில் இருந்து உதவி புரிவார்கள் ஜீவ சமாதி ஆனவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓம் நம சிவாயா. நன்றி, வணக்கம், வாழ்க.